திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அரசு பள்ளி ஆசிரியரிடம் கொடுத்த கடனை உடனே தருமாறு மிரட்டியதால் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடன் நெருக்கடி ஆசிரியர் உயிரை பறித்தது எப்படி?
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சர்ச் அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்தவர் திருமுருகன். தஞ்சையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நீடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரிடம் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமுருகன் 15 லட்சம் ரூபாய் பணம் கடனாக வாங்கியுள்ளார். அதன் பிறகு கொடுத்த பணத்தை திருப்பித் தருமாறு தொடர்ந்து பாலகிருஷ்ணன் வலியுறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஓராண்டிற்கு முன்பு திருமுருகன் மிகுந்த சிரமத்தின் பேரில் 11 லட்சம் ரூபாய் பணத்தை புரட்டி திருப்பி கொடுத்திருக்கிறார். அதன் பின் மீதமுள்ள 4 லட்சம் ரூபாயை எப்போது தருவாய் என பாலமுருகன் தொடர்ந்து திருமுருகனிடம் வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. பணத்தை புரட்ட எவ்வளவோ முயன்றும் திருமுருகனால் முடியவில்லை என தெரிகிறது. பணம் தருவதற்கு காலதாமதமானதால் பாலகிருஷ்ணன் கடும் ஆத்திரமடைந்துள்ளார். இதனால் பாலகிருஷ்ணன், அவரது தந்தை ஓய்வு பெற்ற தாசில்தார் ஜம்புநாதன், அவரது மகள் ரோஹிணி மற்றும் நெடுவாக்கட்டையைச் சேர்ந்த தர்மராஜ் ஆகிய 4 பேரும் சேர்ந்து பாலகிருஷ்ணனை அழைத்து வந்து பணம் கொடுக்குமாறு மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான திருமுருகன் தனது இறப்பிற்கு பாலகிருஷ்ணன், ரோஹிணி, தர்மராஜ், ஜம்புநாதன் ஆகிய 4 பேரும் தான் காரணம் என கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவரது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து வந்த மன்னார்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று திருமுருகனின் உடலை கைப்பற்றி விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த தற்கொலை சம்பவம் தொடர்பாக பாலகிருஷ்ணன், அவரது மகள் ரோஹிணி மற்றும் தர்மராஜ் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள பாலகிருஷ்ணனின் தந்தை ஓய்வு பெற்ற தாசில்தார் ஜம்புநாதனை போலீசார் தேடி வருகின்றனர்.